Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கும் வணக்கம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியாகி உங்களுக்கு 11, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 கோடி 10 கூடையவன் இப்போ உங்கள் ராசிலேயே போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக தொழிலை தேடி வரும். அதை படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பட்டங்கள் இதெல்லாம் வந்து தேடி வரக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? திருமணம் நடைபெறாதவங்களாம் இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான ஒரு உத்தி, அதுக்கு உண்டான ஒரு பயணம், அதுக்கு உண்டான ஒரு அச்சீவ்மெண்ட்டு, அதுக்கு உண்டான ஒரு பாதையை வகுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு கொடுப்பாங்கன்னு கேட்டோம்னாக்கா கண்டிப்பாக கொடுப்பாங்க. சிலருக்கு வந்து இரண்டாவது திருமணமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இரண்டாவது திருமணமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் லாபகரமாக சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் இந்த மிதனராசி பிறந்தவங்களுக்கு நல்லா லாபகரமாக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறப்பாக அமையும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சார ரீதியாக வரைப்பட்ட மிதனராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் வரைபடம் ஜாதகம். ஓகேங்களா? Right, okay. இதை பார்த்தா நம்ம பலன் சொல்கிறோம். ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து தொழில் தேடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டாக தொழில் பண்ணுறது, அது மனைவி பேரில் தொழில் பண்ணுறது, மனைவி பேரில் பண்ணுறது, மனைவி கூட சேர்ந்து பண்ணுறது, மனைவிக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறது, பார்ட் டைமாக வச்சு கொடுக்குறது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய செயல்திறன், ஒரு வாழ்வாதாரம், பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை பயந்துக்க வேண்டாம். ஒரு கணக்காக ஒரு நீங்கள் லெவலாக பார்த்து பண்ணீங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா சிறு பயணம் அனைத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் தடை போடும், முயற்சிகள் தடை போடும். நீங்கள் சோர்வடைய வேண்டாம். அடுத்தடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு வந்து நல்லா ஒரு அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி சிறு பயனோட தூரத்த பயணத்தை நம்மளுக்கு கொடுக்குங்க. அந்த சிறு பயனோட தூரத்தை பயணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லாபகரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்க கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இடம் மாற்றுறது, வண்டி மாற்றுறது, நம்மளோட வாகனத்தை மாற்றுறது, அதே மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணுறது, நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழுது பார்க்குறது, நம்ம தாயார் உடல்நிலையை நம்ம பழுது பார்க்குறது, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக நடக்கும். அது நல்ல ரிசல்ட் தான் வரும். இது முன்கூட்டி பார்த்துக்கிறது வருமுன் காப்போங்கிற மாதிரி இது நம்மளுக்கு ஒரு உணர்த்தும், நல்லா சிறப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ சிறு பயனோட தூரத்து பயணம்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறு ஒரு ஒரு பிரச்சனை கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்திலேயே இப்போ பார்த்துட்டிங்கனாக்கா அது கிள்ளி எறிஞ்சிடலாம், பெருசாக வளர விடாது, வளராது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட பூர்வீகம் இதெல்லாம் நம்ம எப்படிங்க இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா பூர்வீகம் குலதெய்வ அருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்லா லாபகரமாக அமைய சிறப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, குழந்தைக்காக ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு கணிச்சுக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஒரு டாக்டர் அணுகுறீங்கன்னா இந்த மாதிரி காலங்களில் கண்டிப்பாக குழந்தைக்கு உண்டான ஒரு சிறப்பு கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்தும் இந்த காலகட்டம் கிடைக்குமான கிடைக்கும். ஓகேங்களா? அது படிப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவைகளை அனைத்தும் பூர்த்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்க கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மூலியம் பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், விரைவு பயணம் இதெல்லாம் நடக்கக்கூடிய சிறப்பு சூப்பர் நிகழ்ச்சி நடக்கும். இப்போ குழந்தைங்க வந்து ஒரு பிகேஜி படிக்க வைக்கிறோம், ஒரு உயர்நிலை கல்வி படிக்க வைக்கிறோம், ஊரு டு ஊர் படிக்க வைக்கிறோம், அல்லது வேலைக்கு அனுப்புகிறோம். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். அப்போ குலதெய்வ பேரில் தொழில் தொடங்குறது, குழந்தைங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறது, ஓகே, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு சிறப்பாகவும் அமையும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த குழந்தைங்க பேரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லோன் வாங்குறது, கொஞ்சம் சின்ன சின்ன கடன் வாங்கி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பரிகாரமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வேலையாட்கள், வளர்ப்பு தாய், தாய் மாமன், இந்த மாதிரி உறவுகள் எப்படிங்க இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்ன தான் இது பண்ணால் அந்த மாதிரி அந்த உறவுகளை அனைத்து பார்த்து நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான தன்மை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு மத்தியமான தன்மை கொடுக்குமான்னு கேட்டாக்கா மத்தியமான தன்மை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் வேலையாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், ஒரு மனநிலை சரியில்லாமல் இருக்கும், இல்லை அவங்களோட வீடு, அவங்களோட தாயார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலியமாக, அதாவது எதுக்கு இது சொல்கிறோம்னா வேலையாட்களை கொண்டு பிழப்பு நடத்தக்கூடிய நபர்களுக்கு இது பொருந்தும். இந்த மாதிரி காலகட்டம் மிதுனராசினியர்கள் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறீங்கனாக்கா இந்த மாதிரி தொடர்பில் கொண்டு நீங்கள் வருமானத்தை உங்களோட ஜீவனத்தை நீங்கள் ஏற்று பண்ணுறீங்கனாக்கா இது உங்களுக்கு காரணத்தை கொடுக்கும். அதே மாதிரி தாய் மாமன் உறவுகளும் அதே போல இருக்கும், வளர்ப்பு தாய் உறவுகளும் அதே போல தான் இருக்கும். அவங்களோட சூழ்நிலைகள் இந்த இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு திருமணம் அப்படி பார்க்க போனீங்கன்னா உங்கள் திருமண காலம் உண்மையிலே சொல்கிற நல்ல ஒரு வரனா வருமானு கேட்டோம்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது வரக்கூடிய வரன் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிரச்சனை இல்லாமல் வராதுங்க. ஒன்று கடனை வாங்கி பண்ணுவோம். ஓகேங்களா? இதை நம்ம நான் இல்லைங்க, நான் அரசு தொடர்பில் இருக்கிறேன், ஒரு மருத்துவராக இருக்கிறேன், ஓகேங்களா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு காவல்துறையில் வந்து நான் வேலை பார்க்குறேங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆணாக இருந்து பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத இந்த கால பிரச்சனைகள் இல்லாமல் சிறப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்டை சந்தித்து தான் ஒரு திருமணத்தை பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் காலம் சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? விட்டு கொடுத்து போகிறது அது இரண்டாவது திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கும். அவங்களும் விட்டு கொடுத்து போகிறது இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளுடைய அரவணைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு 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 100% ஒரு நன்மை கொடுக்காதுங்க, ஒரு 50% நன்மை கொடுக்க நம்ம எடுத்துக்கலாம், ஒரு கணக்காக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து ஊர் விட்டு இடம் விட்டு இடம் மாறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ தொழிலுக்காக ஊர் விட்டு இடம் மாறலாம். ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, அதாவது தொழிலுக்காக ஊர் விட்டு இடம் விட்டு இடம் மாறுறது ஒன்று, ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் குடி மாறுறது ஒன்று, ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் நம்ம பயணித்து வர்றது ஒன்று, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பயணிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு வெற்றி கொடுக்கும். இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய தாய் தந்தை இருக்கிறது, தாய்ங்கிற தந்தை இருக்கிறார் இல்லைங்களா? அந்த தந்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் தன் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கிற தந்தையாக இருந்தால் வச்சுக்கோங்க, நல்லா வருமானம் ஈட்டுவார், நல்ல சிறப்பாக ஒரு வெற்றி நாட்டுவார், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், நல்ல முயற்சி உடையவராக இருப்பார். அவர் முயற்சினாலையும் அவர் செயல்திறனாலையும் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டுவார். இதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, ஜாதகர் தந்தையாக இருந்தாலும் சரி, தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஆன்மீக பணி இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம் ஊர் பொதுநல விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரயிலில் பயணம் பண்ணுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பயணிக்கெல்லாம் வந்து காலம் நடக்குமான்னு கேட்டாக்கா அதிகப்படி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம், நல்ல சிறப்பு கிடைக்குமானா சிறப்பு கிடைக்கும், ஓகேங்களா? ரைட், ஓகே. நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, டைம் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஓகே, முடிச்சுக்குவோம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.